ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாப்பா பாண்டியராஜன், அதாவது வந்துன்னா அதிமுகவோட முன்னாள் அமைச்சராக இருந்த மாப்பா பாண்டியராஜன் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுத்துருக்காருங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மாப்பா பாண்டியராஜன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் அந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆவடி நாசர், அதாவது அமைச்சராக இருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டார். அமைச்சர் நாசருக்கும் அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆவடி தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாப்பா பாண்டியராஜன் தாங்க வெற்றி பெற்றார். இந்த வெற்றி செல்லாதே, அவர் வந்து பார்த்திங்கன்னா வாக்காளர்களுக்கு ஐநூறு ஐநூறு ரூபாய் தாள்களை வழங்கியதாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆவடி நாசர், அதாவது முன்னாள் அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஸை வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் கொடுத்தாருங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாப்பா பாண்டியராஜனும் நாலஞ்சு முறை வந்து பார்த்திங்கன்னா நேரிலும் போய் ஆஜரானாருங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு என்ன ஒரு ஒரு நல்ல செய்தி கிடைச்சிருக்கு அப்படின்னா, அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி கேட்கக்குள்ள நீங்கள் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து தான் வெற்றி பெற்றதா வந்து பார்த்திங்கன்னா ஆவடி நாசர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே கேஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னுக்குள்ள அவருக்கு மாப்பா பாண்டியராஜன் என்ன சொல்லியிருக்கேன், யாராவது தேர்தல் அதிகாரிகள் நான் காசு கொடுத்ததை பிடிச்சாங்களா, இல்லை யாராவது ஏதாவது ஆதாரங்கள் வச்சுருக்காங்களா, காமிச்சா கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆதாரங்களும் வந்து பார்த்திங்கன்னா நீதிபதியும் கிட்டேயும் இல்லை நாசர்கிட்டையும் இல்லாத காரணத்தால் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாப்பா பாண்டியராஜன் பக்கமும் வசமானதுங்க. இந்த இந்த கேஸ் ரொம்ப நாள் இழுபறிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாப்பா பாண்டியராஜனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெற்றியை தேடி கொடுத்துருக்குங்க. இந்த டைமில் அமைச்சரும் நாசரும் வந்து பார்த்திங்கன்னா பதவியிலேருந்து விலக்கப்பட்டிருக்காருங்க. அந்த டைமில் இவருக்கும் அந்த அந்த வெற்றி வந்து கிடைச்சிருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இன்னொரு சீட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் வெற்றி அடைஞ்சோ திமுகவால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா செயலிழந்திருக்கு. அதனால் மீண்டும் ஒரு வெற்றியை பெற்று கொடுத்துருக்கிறாரு நம்ம மாப்பா பாண்டியராஜன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும் ஒரு பலத்தை வந்து இது சேர்த்திருக்குங்க. ஆனால் இந்த பக்கம் நாசரோ அவரோட அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டுச்சுங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. இதனால தாங்க சொல்கிறது, எடப்பாடி பழனிசாமி கீழே இருக்கிற ஆட்சி வந்து சிறப்பாக அமையும் அப்படின்ற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆறுநூறு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.